மிச்சிகன் வாவியிலிருந்து ஆவி வருகின்றது. அதன் தண்ணீரின் வெப்பநிலை சூழலில் இருக்கின்ற காற்றின் வெப்பநிலையை விட அதிகமாகும். மத்திய மேற்கு பிராந்தியத்தில் சில இடங்களில் -26 பாகை பதிவாகி இருக்கின்றது. இது துருவப்பகுதி வெப்பநிலையை ஒத்தது. வீட்டில் இருக்கின்ற ஃப்ரீசரை விட இது குளிர் அதிகம். கடும் குளிரால் தோலின் மேற்பரப்பு பாதிப்புக்கு உள்ளாகலாம் என்ற எச்சரிக்கையை அடுத்து மக்கள் போர்த்தி கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள்.
I have face mask.
நான் முகமூடி போட்டிருக்கேன், ஆனா மீச விரைச்சு போயிடுச்சு.
Only problem is my mustache keeps freezing.
இவ்வளவு குளிரை நான் பார்த்ததே கிடையாது. எப்போதும் இல்லாத அளவுக்கு பல சட்டைகளை அடுத்தடுத்து போட்டிருக்கேன்.
நியூயார்க் ஸ்டாட்டன் ஐலண்டில் பனிக்காற்று தாங்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது.
I feel like my fingers are gonna crack and just burst into a million pieces.
பல துண்டா என்னோட விரல் இருக்கு, நொறுங்கி போய் முறிஞ்சு போன மாதிரி இருக்கு.
சிக்காகோவுக்கு வெளியே நூற்றுக்கணக்கான பயணிகள் இரவு முழுதும் ரயிலில் அகப்பட்டு விட்டார்கள். நிவாரணம் உடனடியாக வர முடியவில்லை. கடுமையான பனிப்புயலை அடுத்து வெப்பநிலை சடுதியாக குறைந்திருக்கின்றது. இந்தியானாவில் சில இடங்களில் 3 நாட்களுக்கு வாகனம் ஓட்ட தடை விதிக்கப்பட்டது. இலினாய்ஸைச் சேர்ந்த ஒரு குடும்பம் 15 மணித்தியாலங்கள் காரில் மாட்டிக்கொண்டது.
நான் என் கணவர்கிட்ட சொன்னேன், அடுத்த தடவை நிச்சயமா விமானத்துல தான் போவோம், இப்படி வரமாட்டோன்ட்டு.
ஆனால் விமான பயணமும் சரியாக இல்லை. ஆயிரக்கணக்கான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. போலவாட்டெக்ஸ் எனப்படுகின்ற இந்த குளிருக்கான சூத்திரதாரியை விண்ணிலிருந்து எடுத்த படம் இது. நீலவானத்தை பார்த்து ஏமாந்து விட வேண்டாம். வாட்டெக்ஸின் குளிர்காற்று தலைநகரையும் தொட்டிருக்கின்றது. இது அநியாயமான குளிர். கடுங்காற்று அதனுடன் சேர்ந்து கொல்லுகின்றது. ஒரு சில நிமிடம் வெளியில் இருந்தாலே சுவாசிப்பது சிரமமாகிவிடுகின்றது. எங்கு ஓடி தப்புவது என்றும் தெரியவில்லை. வாஷிங்டனின் தெருக்களில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கானவர்களுக்கு கிடைக்கும் உதவிகள் மிகவும் குறைவு.
I don't know what I'd do without this tea.
ஒரு டீ கூட இல்லாம என்ன செய்யறது?
ஆகவே மிகவும் உறுதி தேவை.
தப்பி பிழைத்தல், தக்கன பிழைத்தல், அதுதானே இயற்கையின் முதல் சட்டம். ஆகவே நான் எப்படியாவது தப்பி பிழைத்தாக வேண்டும். என்னால் அது முடியும்.
வீட்டில் அடைபட்டிருக்க முடியாதவர்களுக்கு வேடிக்கையாக ஒரு விஞ்ஞான சோதனையை செய்து பார்க்க முடியும். கொதிக்கும் நீரை கொட்டினால் அது அப்படியே ஐஸ் ஆகிவிடுகின்றது. வடக்கு அமெரிக்காவை பொறுத்தவரை கடும் குளிரில் தாக்குப்பிடிப்பது என்பது அவர்களுடைய வாழ்வின் ஒரு பகுதி. ஆனால் இந்த புதிய குளிரை எதிர்கொள்வதும் தாக்குப்பிடிப்பதும் மிகவும் கஷ்டம்தான்.